தமிழ் நல்லா தெரியுங்களா? கொஞ்சம் குறைச்சு குறைச்சு.
என்ன சொல்லுங்க, நான் இது பண்ணுறேன், நான் சொல்கிறேன்.
நீங்களா? இல்லை, இவன் வேற எல்லாத்துக்கும் வேற.
நீங்கள் தமிழில் சொல்லுங்க, நான் சொல்கிறேன்.
நான் தமிழ்ல தானே சொல்றேன். இது நீங்களா?
ആ അല്ല.
அல்ல. வெரி குட், தமிழ் தெரியும்.
நீங்கள் அல்ல, அது நீங்கள் அல்ல, நீங்கள் அல்ல, அது நீங்கள் இல்லை, வேஷ்டி நீங்கள் இல்லை,
മോളെ നിങ്ങളെ അല്ല.
நீங்களா?
நீங்களா இல்லை,
இது அப்படிங்காரு. இது நீங்களா?
அதுவும் உங்களது இல்லை, நீங்கள் இல்லை.
நீங்க. இது சுவர், சுவர் நீங்களா?
சுவர் சுவர்
நீங்க இல்ல. பாக்குற வெளி இது இவர் நீங்களா? நீங்க இல்ல.
நீங்கள் இல்லை,
கை நீட்டு, உன் கை நீட்டுங்க. இத பாருங்க, யாரு?
എന്റെ
அது உங்களது
அது என்னுடைய கை, நான் அப்படிங்கிறது வந்துச்சு. பாக்குறது யாரு? நீங்க முதல்ல பார்க்கும்போது எல்லாத்தையும் என்னுடையது இல்ல, இந்த மொபைலு நான் கிடையாது, இந்த துண்டு நான் கிடையாது, இவர் நீங்களா? நான் கிடையாது அப்படின்னு எல்லாமே நான் கிடையாது, நான் கிடையாது வந்து இந்த கை மட்டும் வரும்போது என்னுடையது நான்.
கிடையாது.
இது பாக்குறது எல்லாம் நீங்க கிடையாதுன்னு சொல்லியாச்சு. பாக்குறது கண்ணால பாக்குறது எதுவுமே நான் கிடையாதுன்னு சொல்லியாச்சு. இந்த கையை பார்த்து இதை பார்த்த உடனே என்னது? என்னுடைய கை, நான் தான், நான்கிறது வந்துருதாங்க,
നമ്മളെ
நம்மளை அப்படின்னு வந்துருதா? அப்ப பாக்குறது யாரு? கண்ணு. அந்த கண்ணு எது? ஒரு சன்னல். கண்ணு வந்து சன்னல் தானே. வாய் இருக்கு, சாப்பிடுறதுக்கு வாய் சன்னல், கண்ணு பாக்குறதுக்கு சன்னல், காது பாக்குறதுக்கு கேட்கறதுக்கு சன்னல். உள்ள இருந்து பார்த்தது யாரு? இத்தனை இப்ப நீங்க இல்ல நீங்க இல்லைன்னு சொன்னீங்களா, அது பார்த்தது யாரு? ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரன் இல்லாட்ட என்ன ஆகும்? அப்ப அந்த ஈஸ்வரன் அழியா அவஸ்தா இருக்கான். எதுவுமே இந்த உடல்ல இருந்து எதுவுமே நம்மது இல்ல, பாக்குறது எதுவுமே எதுவுமே நம்மது இல்ல. இந்த உடலும் நம்மது இல்ல. தமிழ் புரியுதா அவருக்கு? ஐயா,
நீ தேகம் நம்மட இல்லை, நம்மதே கிடையாது.
இந்த தேகம் நம்முடைய தேகம், சரீரம் விட்டு போயா ஆத்ம பிரகாசம் அழியா அவஸ்தா. இந்த டக்குன்னு இந்த மொபைல் இருக்கு, உடஞ்சிருச்சு, உடஞ்சி போச்சு, என் மொபைல் உடஞ்சி போச்சு, இல்ல காணாம போயிடுச்சு, யாரோ திருடிட்டு போயிட்டான், என் மொபைல் காணோம், என் மொபைல் காணோம். அப்ப காரணம் அது மேல பற்று, பாசம், இது இல்லைன்னா இல்லை அப்படிங்கிற எண்ணத்துல வச்சிருக்கோம். பேச பிரகாசத்தை கம்மி.
பார்க்கின்ற அனைத்தும் சாமி சொல்லிட்டாரு. சாமி சொன்னதை நம்ம சொல்றோம். தன்னிலிருந்து பிரதிபலிக்கப்பட்டவையே. இவர் இவர் இந்த பொருள் எல்லாம் தன்னிலிருந்து தான் பிரதிபலிக்கிறது. அந்நியமா இல்லை, வேற வெளியே இல்லை, தனக்குள்ளேதான் இருக்கு. தனக்குள்ளதுதான் பார்க்கிறோம். பார்க்கின்ற அனைத்தும் ஒன்றே, எல்லாம் ஒன்று. அப்ப அதை சொல்றாரு, தன்னிலிருந்து பிரதிபலிக்கப்பட்ட யாவும் எல்லாம் ஒன்றே. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நம்ம தான் அம்மாக்கு அப்புறம் சொன்னதா, நம்ம தான் ஈஸ்வரன், நம்ம தான் கடவுள், சர்வ வல்லமை படைத்தவன் நான். எதையும் செய்வதற்கு துணிச்சலோட தான் வந்திருக்கோம். அந்த விவேகானந்தர் சொன்னார், all power within you. English correct? All power within, எல்லா ஆற்றலும் உனக்குள்ளே உள்ளதுன்ட்டார். எல்லா ஆற்றலும் உனக்குள்ளே உள்ளது. நம்ம சோம்பேறித்தனமா இருக்கும் செய்யறதுக்கு மனம் வந்து காரணமா இருக்குன்னு மனதனுடைய வழியில சொல்லு, நம்மளால முடியாது, வயசாயிடுச்சு, அவ்வளவுதான் போதும், சாப்பிட்டோமா உறங்கினோமா இல்லாமா will power எல்லாத்தையும் இருக்கு. அது சாமி சொல்றாரு, கண்ணு காது வாய் பேசுறது கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு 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 சக்தி விரயமாகுது. சக்தியை சேமிக்கணுங்கிறார். அப்ப ஈஸ்வரனை நேசிச்சா மட்டும்தான் சேமிக்க முடியும். வெளியில நேசம் வச்சா சேமிக்க முடியாது. அதான் அப்பா வந்து தொட்டு காமிச்சிட்டாரு, ஈஸ்வரன் இருக்கக்கூடிய இதுதான், இதுதான் கடவுள். புருவ மத்திய தொட்டு காமிச்சு கொடுத்தாங்களா? ஊது ஏற்றி இறக்கி இருகாலம்.
ஆத்ம நமஸ்காரம் ஐயா, ஆத்ம நமஸ்காரம்.